பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, காலைதோறும் உம் கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது என்று புலம்பல் மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். அவர் நித்தமும் புதிய கிருபையை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை வழி நடத்துகிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், சத்துருவின் கைகளிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவனா, பெரிய காரியங்களை செய்கிறவர், நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறவர். இந்த காலை வேளையிலும் ஒரு விசுவாசத்தோடும் ஒரு நம்பிக்கையோடு நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கப் போகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உங்களை நிச்சயமாகவே என் தேவன் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் என் ஆண்டவர் தீர்த்து வைப்பார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். உங்கள் குடும்பங்களிலே ஆசீர்வாதம் பெருகும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாகவே தம்முடைய மடியிலிருந்த சொந்த குமாரனையே அவர் கொடுத்திருப்பார் என்று சொன்னார். நாமை ரட்சிப்பதும் நம்மை விடுவிப்பதும் அதிக நிச்சயம் அல்லவா? விசுவாசத்தோடு இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. நிச்சயமாகவே நீங்கள் விடுதலையை காண்பீர்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். நம்முடைய கைகளை போருக்கும் நம் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவன் அவர். நம்முடைய கைகளை யுத்தத்துக்கு அவர் பழக்கி வைக்கிறாராம். நம்மை பட்டயத்துக்கு தப்புவிக்கிற தேவன். யுத்த நாள் வருகிற பொழுது நம்மை அவர் மூடிக்கொள்ளுகிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நெருக்கத்திலிருந்து நம்மை விசாலமான இடத்துக்கு கொண்டு வரக்கூடியவர். அப்பா பிதாவே, இந்த காலை வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. உம்முடைய கிருபையும் மகத்துவம் உள்ள உம்முடைய கரமும் இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்ட தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, சகலத்துக்கும் அதிகாரியானவரே, வானத்திற்கும் பூமிக்கும் வல்லமையும் ஆற்றலும் அதிகாரத்தையும் உடையவரே, எங்களை செவையான பாதையில் வழி நடத்துகிற எங்கள் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. சாந்த குணமுள்ளவர்களை நீர் உயர்த்துகிறீர், உத்தமருக்கு நீர் துணையாய் நிற்கிறீர் அப்பா. எந்த மனுஷனையும் பிரகாசிக்கச் செய்கிற ஒளி நீங்க சுவாமி. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் மீறுதல் நிமித்தம் நீர் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டீர். எங்களுடைய பாவங்களை சிலுவையில் நீர்தாமே சுமந்தீர். எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய நோய்களை எல்லாம் நீர் சுமந்தீர். ஆமாராஜா, எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தீர். எங்கள் மேல் வரவேண்டிய ஆக்கினை உங்க மேல வந்ததுப்பா. எங்களை நேசிக்கிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்வாவும் ஒமேகாவுமானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை உயர்த்துகிறோம். ஆதியும் அந்தமுமானவரே, முந்தினவரும் பிந்தினவருமானவரே, சிருஷ்டிக்கு அதிபதியாயிருப்பவரே, இருந்தவரே, இருக்கிறவராகவே இருப்பவரே, வரப்போகிறவரே, அன்பாகவே இருக்கிறவரே, உயர்ந்தவரே, வானங்களில் மேல் உயர்ந்தவரே, உன்னதமானவரே, மகா உன்னதமானவரே, மகா பலனான தெய்வமே, எங்கள் மகா நீதிபரரே, நீதியின் சூரியனே, நீதியுள்ள நியாயாதிபதியே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒப்பற்ற தெய்வம் அப்பா நீங்க, மாசற்ற தெய்வம், குற்றமற்ற தெய்வம், எங்கள் இரட்சகர், எங்கள் துருகம், எங்கள் கேடகம் நீர். உயர்ந்த அடைக்கலத்தில் வாசம் பண்ணுகிற தேவர், எங்கள் கோட்டையும் எங்கள் அரணுமானவர். நானே வாசல் என்று எங்களுக்கு கற்பித்தவர், எங்களுக்கு நல்ல வழிகளை காண்பித்தவர். அமராஜா இயேசுவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறேன். விசுவாசத்தோடு ஜெபத்தில் அமர்ந்திருக்கிற அப்பா ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் ஒரு விசேஷித்த வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. மரணத்தை வென்ற தெய்வமே, பாதாளத்தை ஜெயித்தவரே, மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவரே, தாவீதின் திறவுகோலை உடையவரே, ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரே, ஒருவரும் பூட்ட விடாதபடி திறக்கிறவரே, உம்முடைய வல்லமை பெரியது சுவாமி, உம்முடைய வல்லமை பெரியது சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மேன்மைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமம் வாழ்க ராஜா. இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்முடைய ஆற்றல், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் சுவாமி. பிசாசுகளுக்கு விரோதமாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பங்களை அலைக்கழிக்க நினைக்கிற பிசாசுகள், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய பிசாசுகள், ஹல்லேலூயா, விபச்சாரங்களை கொண்டு வரக்கூடிய பிசாசுகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவே வரக்கூடிய கெட்ட சிந்தனைகளை கொடுத்து பாவத்திற்கு அடிமையாக்குகிற பிசாசுகள், ஓ ரீபாதா லபா ஷிக்கலபா ரீபிலிபி அக்கோதா தியான் சொன்னதி. ஹல்லேலூயா. ஒவ்வொரு சத்ருவையும் ஒவ்வொரு பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். அதன் கிரியைகளை முறியடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான் என்று சொன்னீங்களே அப்பா.
ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி வல்லமை உங்களை எங்கள் தெய்வமே. உம்முடைய கரம் இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா. உம்முடைய வலது கரத்தினாலே நீ சத்துருக்களை பிடிக்கிறவர், அவன் பிதடியை பிடிக்கிறவர். ஹல்லேலூயா. அவன் தாடையை உடைக்கிறவர். நீர் சர்வ வல்லமை உள்ளவர் சுவாமி. பிசாசுகளை அக்கினி கடல்களிலே தள்ளுகிறவர் நீர். அவனை தள்ளினீர் சுவாமி. ஹல்லேலூயா. அவனை புறக்கணித்தீர் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களை அலைக்கழிக்கிற பிசாசுகள் இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே அதற்கு விரோதமாக, அதற்கு எதிராக இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளை அவர்களுக்கு ஒரு விடுதலையின் நாளாக இருப்பதாக. என் நாமத்துக்கு பயந்து இருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்னவர். நீங்கள் வெளியிலே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள். ரீஷாலாதா ரீகலாபா ரீபிலியாக்குதா தியான்சுனதி. தேவ வல்லமை இந்த நேரத்திலும் இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா, ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே பிசாசுகள் நடுங்குவதற்காக நன்றி செலுத்துகிறேன். மனுஷனுடைய சரீரங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு சரீரத்துக்குள் தங்கியிருந்து வெளியேற மாட்டேன் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டுகிற பொல்லாத பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு விரோதமாக நான் வருகிறேன். சத்துருவே, உன் கைகளை எடுத்துக்கொண்டு இப்பொழுதே பிள்ளைகளை விட்டு நீ போ என்று நான் கட்டளையிடுகிறேன். சத்துருவுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளும் அதிகாரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அப்பா காணப்படக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் வெளிப்படட்டும் சுவாமி. தங்கள் குடும்பங்களை அலைக்கழிக்கிற பிசாசுகள், தங்கள் குடும்பத்திற்குள்ள சமாதான கேடை கொண்டு வரக்கூடிய பிசாசுகள், அந்த இருளை விரட்டத்தக்கதான வெளிச்சமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு, அவர் கொடுத்த அதிகாரத்தை கொண்டு, அவருடைய பிள்ளைகளாய், அவர்களை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் பேசுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே சத்துருக்கள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விபச்சாரத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு. உன் கிரியைகள், உன் பொல்லாத கிரியைகளை எடுத்துக்கொண்டு நீ வெளியேறு. இனி பிள்ளைகளுடைய சரீரத்திலே உனக்கு இருக்க எந்த அருகதையும் கிடையாது. இயேசுவின் நாமத்தினாலே குடும்பங்களை அலைக்கழிக்கிற ஆவிகள், பொருளாதார பிரச்சனைகளை கொண்டு வந்து குடும்பத்திலே குழப்பங்களை கொண்டு வரக்கூடிய ஆவிகள், இந்த சத்தத்தை நான் ஜெபிக்கிற சத்தத்தை கேட்கிற பொழுதே ஹல்லேலூயா, உங்கள் உள்ளத்திலே ஒரு எரிச்சலும் ஹல்லேலூயா கேட்க விடாதபடி உங்கள் எண்ணங்களிலே உங்கள் சிந்தையிலே மாற்றம் வரும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, ஆழமாக ஜெபியுங்கள் என்னோடு கூட சேர்ந்து சத்துருவை துரத்துங்கள். உங்களுக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிற பிசாசுகளை நீங்கள் விரட்டுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத பிசாசை, இந்த சத்தத்தை கேட்கிற அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன். I command in the mighty name of Jesus Christ. I command in the mighty name of Jesus Christ.
Leave the people now in the name of Jesus Christ. Leave it now. Leave now. Leave now in the mighty name of Jesus Christ. Get out. Get out. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது வெளியேறு நான் கட்டளை இடுகிறேன். பொல்லாத பிசாசு இயேசுவின் நாமத்தினால் வெளியேறட்டும். சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இப்பொழுது அமரட்டும் அப்பா. I pray in the mighty name of Jesus Christ. Hallelujah. பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுதே உம்முடைய வல்லமை விளங்கட்டும் அப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற பொழுதே ஹல்லேலூயா பிசாசுகள் நடுங்குவதாக. இயேசுவின் நாமத்தினாலே துர்க்கிரியைகளை நடத்துகிற பிசாசுகள், இயேசுவின் நாமத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்த பிசாசுகள், இயேசுவின் நாமத்தினாலே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில் ஹல்லேலூயா பிரச்சனைகளை கொண்டு வந்த பிசாசுகள், அன்பை தணிந்து போக வைத்து பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பிசாசுகள் இயேசுவின் நாமத்தினாலே அதன் கிரியைகள் முறியடிக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை காலின் கீழே நசுக்கி போட்டார் என்கிற வார்த்தையின்படி இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய காலின் கீழ் நசுக்கப்பட்டு போகட்டும் பிசாசுகள் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஏ சாத்தானே, உன் மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இப்பொழுது உன் நேரம் வந்துவிட்டது, பிள்ளைகளை விட்டு நீ வெளியேறும்படி இயேசுவின் நாமத்தினாலே நான் பேசுகிறேன். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள் இருக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இந்த இரட்சகர் மகா பெரியவராக இருக்கிறார். இனி உனக்கு இங்கே வேலை இல்லை. இயேசுவின் இரத்தத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் குடும்பங்களின் மேலும் நான் தெளிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், பயத்தை கொடுக்கும் ஆவிகள் தானாகவே எதற்கென்றே தெரியாது, ஆனாலும் சரீரத்தில் பயம், சரீரத்தில் வரக்கூடிய பயம், எண்ணங்களில் வரக்கூடிய பயம், எங்கே நான் மரித்து போவேனோ, எங்கே இந்த வியாதியினால் நான் செத்து போவேனோ என்கிற பயத்தை கொடுக்கிற பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை விட்டு நீ வெளியேறு. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஜனமே, உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் சொல்லுங்கள், பிசாசே உனக்கு அதிகாரம் இல்லை. நான் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவன், இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவள், நான் கிறிஸ்துவின் பிள்ளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறது, அவருடைய இரத்தம் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது உனக்கு அடிமை இல்லை, நான் கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்கிறேன். என் தேவனுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன். நான் அவருடைய யுத்த வீரனாக இருக்கிறேன். நான் உன்னை எதிர்கொள்ளுவேன். பிசாசே, உன் வியாதியை எடுத்துக்கொண்டு போ, உன் பயத்தை எடுத்துக்கொண்டு போ, நீ என்னை அலைக்கழிக்கிற இந்த கிரியைகளை எடுத்துக்கொண்டு போ, என் குடும்பத்திற்குள் நீ கொண்டு வந்திருக்கிற இந்த பொருளாதார நெருக்கத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதும் கட்டளையிடுகிறேன், கட்டளையிடுகிறேன்.
சொல்லுவீர்களா? கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிற இந்த இயேசுவின் நாமம் ஒன்றே போதும் பிசாசுகளை துரத்துவதற்கு. சத்துருக்கள் நடுநடுங்கும் இந்த நாமத்தை நீங்கள் சொல்லுகிற பொழுது. ஒருவேளை உங்கள் கண்களால் பார்க்கக்கூடாதபடி இருக்கலாம், ஆனால் நான் அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமத்தை சொல்லுகிற பொழுது பிசாசுகள் நடுங்குகின்றன. அவருடைய நாமத்துக்கு முன்பதாக எந்த முழங்கால்களும் முடங்கியே ஆக வேண்டும். காரணம், அவருடைய நாமம் வல்லமையுள்ள நாமம், அவருடைய நாமம் ஆற்றல் நிறைந்த நாமம், அவருடைய நாமம் ஒரு மனிதனை உருவாக்கும், அவருடைய நாமம் ஒரு மனிதனை பெரியவனாக்கும், அவருடைய நாமம் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தும். அந்த நாமத்தை சொல்லுகிற பொழுது பாதாளம் நடுங்கும், பிசாசுகள் ஓடும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படிப்பட்ட நாமம் அந்த அவருடைய நாமம். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் ஒரே நாமம் இயேசு என்கிற நாமம், இயேசு என்கிற நாமம். இந்த நாமத்தை நான் இப்பொழுது பேசுகிறேன். இந்த நாமத்தை கேட்கிற பொழுது, ஏ பிசாசே, உனக்கு எரிச்சல் வருகிறதா? பிள்ளைகளை விட்டு நீ வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாமத்தை நீ கேட்கிற பொழுது உன் உள்ளத்துக்குள், ஹல்லேலூயா, உன் வயிற்றுக்குள் ஏதோ ஒரு புளியை கரைக்கிறதோ, ஏதோ ஒரு கிரியை நடக்கிறதா? இப்பொழுதே நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய சரீரத்தில் உனக்கு இருக்க அதிகாரம் இல்லை, உனக்கு அதிகாரம் இல்லை. உன் அதிகாரங்களை நான் பிடுங்குகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து செல்வாய், வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் நீ மிதித்து போடுவாய் என்கிற வார்த்தையின்படி இப்பொழுது இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். பொல்லாத பிசாசை, சமாதான கேடுகளை தருகிற பிசாசை, உயர்வுகள் வராதபடிக்கு, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உயர்வு வராதபடிக்கு, ஹல்லேலூயா, தடை செய்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். தடையின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்தில் தானே வெளியேறட்டும். ஹல்லேலூயா. ரி மா ஷா தா லா ரி கா லா பா ரா லா யஷுந்த லா பா ரி கலா ஈஷு லீபை ரியாக்கா நமது ஷீக்கி இந்தினி யாக்கலா. தேவ வல்லமை இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் சுவாமி. மகிமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் தெய்வமே, எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவரே, வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற பொழுது எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவரே, இப்பொழுதே ஆவியானுடைய அசைவாடுதல் ஹல்லேலூயா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகாரங்கள் வெளிப்படட்டும், இருள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உலக இச்சைகளில் அடிமையாக இருக்கிற, அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, கட்டுகளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு கட்டுகளும் இப்பொழுது அவிழ்க்கப்படட்டும். ஒவ்வொரு முடிச்சுகளும் இப்பொழுது அவிழ்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். பாதாளத்திற்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற தொடர்புகள் துண்டிக்கப்படுவதாக, நரகத்துக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற தொடர்புகள் துண்டிக்கப்படுவதாக, பிசாசுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற தொடர்புகள் துண்டிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே நான் அவைகளை துண்டிக்கிறேன்.
இந்த நாள் முதலாய் ஒரு மறுரூபம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே நான் பேசுகிறேன். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இப்பொழுதே நீங்கள் இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுங்கள். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வையுங்கள். ஹல்லேலூயா. சிலுவையை நோக்கி பார்த்து பேசுங்கள். சிலுவையிலே என் தேவன் எனக்காக செய்து முடித்திருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். சிலுவையிலிருந்து வரக்கூடிய அந்த வல்லமை ஹல்லேலூயா இப்பொழுது வெளிப்படட்டும். உங்கள் மூலமாகவே அது வெளிப்படும். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மூலமாகவே அது வெளிப்படும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபித்து பாருங்கள், உங்கள் கணவனுக்காக ஜெபித்து பாருங்கள், உங்கள் மனைவிக்காக ஜெபித்து பாருங்கள், உங்கள் குடும்பங்களுக்காக ஜெபித்து பாருங்கள். உங்களை அலைக்கழிக்கிற, உங்கள் குடும்பங்களை அலைக்கழிக்கிற பிரிவினையை கொடுக்கிற பிசாசுகள் இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவை ஓடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ரீமாஷா ரகலாதா லாவா ரிகலபா ரிவிலியான் சொன்னது. ஒரு விடுதலையை பேசுங்கள். உங்கள் வாயின் வார்த்தை வல்லமையுள்ளது. இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுங்கள். ஹல்லேலூயா. அதிகாரமுள்ளது இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து பேசுங்கள். நான் விசுவாசிக்கப்பட்ட ஒரு பிள்ளை, நான் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளை, அவரால் நான் பிடிக்கப்பட்ட பிள்ளை, ஆகவே நான் பேசுவேன். விசுவாசித்தேன் ஆகையால் நான் பேசுகிறேன் என்று சொல்லி பேசுங்கள். ஓ ரிமா ஷதலலா கலா ரிபிலிபிரியா கொலா தியான் சுனதி. ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதற்காக நன்றி. விடுதலை உண்டாவதற்காக நன்றி இயேசுவின் நாமத்தினாலே. வியாதிகள் இப்பொழுது மறைந்து போவதாக. ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு வியாதிகளை கொடுக்கிற பிசாசே, பலவீனங்களை கொடுக்கிற பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே நான் பேசுகிறேன், இப்பொழுதே சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் அப்பா அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும் அப்பா. நீர் அதிசயமான தெய்வம், அற்புதமான தெய்வம், எங்கள் மேல் கரிசனை உள்ளவர், எங்கள் மேல் அக்கறை உள்ளவர், எங்கள் மேல் கிருபை அளிக்கிறவர், எங்களை தாங்கி பிடிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. எங்கள் கண்மலை நீர் இயேசுவின் நாமத்தினால். கிரியைகளால் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற பிசாசுகள் வெளியேறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். அசுத்த ஆவிகள் வெளியேறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே அப்பா பிள்ளையுடைய சரீரத்திலிருந்து சத்துருக்கள் வெளியேறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். விசுவாசத்தோடு உங்கள் தலையின் மேல் கைகளை வைத்து ஜெபிப்பீர்களா? விசுவாசத்தோடு உங்கள் தலையின் மேல் கைகளை வைத்து இப்பொழுதும் ஜெபிப்பீர்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் நிழலாடுவார், அவர் உங்கள் மேல் அசைவாடுவார். தேவ மகிமை உங்களுக்குள் இறங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, என் மேல் காணப்படக்கூடிய பாவ சாபங்கள் நீங்கட்டும் அப்பா என்று சொல்லி கெஞ்சுங்க. ஹல்லேலூயா. இயேசுவே, இப்பொழுதும் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் காணப்படக்கூடிய அப்பா பாவங்கள், ஹல்லேலூயா, தொடர்ந்து வரக்கூடிய சாபங்கள், ஹல்லேலூயா, முன்னோரால் ஹல்லேலூயா வரக்கூடிய சாபங்கள், ஹல்லேலூயா, தொடர்ந்து வரும் சாபங்கள், பாவங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் நீக்கப்பட்டு போகட்டும். இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அவைகள் நீக்கப்பட்டு போகட்டும். பாவங்கள் இயேசுவின் இரத்தத்தால் இப்பொழுது கழுவப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. தங்கள் பாவங்களை உணர்ந்து இப்பொழுது மன்னிப்பை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இதை அறிக்கை பண்ணுகிற பொழுது அப்பா, தங்கள் பாவங்களை உணர்ந்து குற்றங்களை அறிக்கை பண்ணி இப்பொழுதும் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் விடுதலை கொடுப்பீராக சுவாமி. ஐயோ, என் வாழ்க்கையில் நான் இப்படிப்பட்ட பாவங்களை செய்து விட்டேன், என்னை என் ஆண்டவர் மன்னிக்க மாட்டாரா? இயேசுவே, என்னை மன்னியும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை நீதிமானாக மாற்றும், இந்த சமுதாயத்தில் எனக்கு ஒரு அந்தஸ்தை கொடும், என்னையும் வாழவையும், இந்த பிசாசுகளை பிசாசின் அடிமையில் இருக்கிற என்னை நீர் விடுவீமே என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ இப்பொழுதே அங்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. ராஜா, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய விடுதலையை நீர் பேசுகிறீர், உமக்கு நன்றி. பிசாசுகளை நீர் துரத்துகிறீர், உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் நீர் விடுதலை கட்டளையிடுகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் விடுதலை கொடுக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹalleluya. ஏதோ நாங்கள் ஜெபித்தோம் என்று அல்ல அப்பா, ஆவியானவரே உம்முடைய ஏவுதல் நிமித்தமாக நான் ஜெபிக்கிறேன். சர்வ வல்லமையுடைய வார்த்தை கொண்டு நான் பேசுகிறேன். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. தேவ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையில நிரப்பட்டும் சுவாமி. உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும். ஹalleluya. சத்துருக்கள் இனி வெக்கப்பட்டு ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya. அவர் உன் தலையை உயர்த்துவார். இனி உம்முடைய பிள்ளைகள் வாலாக இருக்கக்கூடாது, உம்முடைய பிள்ளைகள் தலையாக இருக்கணும் அப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கும் தெய்வமே, இந்த காலை வேளையில் உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் வெளிப்படட்டும் சுவாமி. இந்த நாள் முதலாய் விடுதலை பெற்ற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும், தடையின்றி ஆசீர்வாதங்கள் வரட்டும். ஹalleluya, ஹalleluya. முடியாத காரியங்கள் எல்லாம் இனி அது முடித்து வைக்கப்படும். ஹalleluya. கர்த்தரே ஆளுகை செய்வீராக. தேவ தூதர்களுக்கும் நான் கட்டளையிடுகிறேன். இந்த காலை வேளையிலே தேவ தூதர்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆசீர்வாதங்களும் அப்பா உம்முடைய ஐஸ்வர்யம் உம்முடைய மகத்துவமும் தங்கட்டும் என்று சொல்லி என்னை தாழ்த்தி இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த அதிகாலை ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, அநேக சாட்சிகளை சொல்லுகிறீர்கள். அது மிகுந்த உற்சாகமாக இருக்கிறது. தேவன் உங்களை இன்னும் ஆசீர்வதிக்க நீங்கள் இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் காண வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் எங்களுக்கு சாட்சிகளாய் சொல்லுகிற பொழுது நாங்கள் இன்னும் உற்சாகம் அடைகிறோம். தேவனுடைய நாமம் இன்னும் அதிகமாக அது மகிமைப்படும்.
ஆகவே உங்கள் சாட்சிகளையும் வாய்ஸ் மெசேஜாகவோ இல்லை என்று சொன்னால் வீடியோ மெசேஜாகவோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தால் நாங்கள் அதை மற்றவர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக மகிமைப்படுத்த அது பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.